வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். அதிமுக பாசறை மாவட்ட கழக செயலாளர் அக்கீம்பாபு இல்ல திருமணம், அரசியல் பிரமுகர்கள் நேரில் வாழ்த்து. உதகையில் கோலாகலம். அதிமுக பாசறை மாவட்ட செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான அக்கீம்பாபு அவர்களின் இல்ல திருமணம் இன்று உதகையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த மகிழ்ச்சியான நிகழ்வில் அரசியல் கட்சி தலைவர்கள், நண்பர்கள் மற்றும் நகரின் முக்கிய பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டு மணமக்களையும் நேரில் வாழ்த்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு அதிமுக மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில், அமைப்பு செயலாளர் கே ஆர் அர்ஜுனன், பேரவை மாவட்ட செயலாளர் திரு சாந்திராமு, தேர்தல் பொறுப்பாளர் சஜீவன், மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், உதகை நகர செயலாளர் சண்முகம், குன்னூர் நகர செயலாளர் சரவணகுமார், ஒன்றிய செயலாளர் கடநாடுகுமார், ஓசிஎஸ் முன்னாள் தலைவர் ஜெயராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் திரு மோகன்ராஜ் தலைமையில் மாவட்ட துணைச் செயலாளர் பரமேஸ்வரன், மண்டல தலைவர் ரித்து கார்த்திக் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகளும் நேரில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நகரமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்கள் மற்றும் நகரின் முக்கியஸ்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு திருமண விழாவை சிறப்பித்தனர். வந்திருந்த அனைவரையும் அதிமுக பாசறை மாவட்ட கழக செயலாளர் அக்கீம்பாபு, அவருடைய குடும்பத்தினர் மற்றும் மீனவரணி மாவட்ட செயலாளர் விஷாந்த் ஆகியோர் அன்புடன் வரவேற்றனர்.
கண்கள் இரண்டா உன் கண்கள் போலானதே. கண்கள் இரண்டா உன் கண்கள் இரண்டா என்.